உயர்கல்வி சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்று தருவது மாதிரியான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்படுகிற அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசை புக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு, கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிட்டும் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு நல்ல அமைப்பு, சரிங்களா? இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கின்றது என்றால், அல்லது பாக பிரிவினை ஆகியிருக்கு, அதிலிருந்து உங்களுக்கு பங்கு வர வேண்டியிருக்கு, இல்லை அது சம்மந்தமாக கோர்ட்டில் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னு உங்கள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து எது மாதிரியான நகர்வுகள் இருந்தாலும் சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே ஒரு மாத பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சார பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து ஒரு 10% அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆக இந்த பலனும் அவ்வளவுதான். நீங்கள் இதை முழுமையாக அப்படி நடந்துரும் எல்லா விஷயம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுடைய ராசிக்கு சொல்ல போகிற ஒரு 5 பலனோ 6 பலனோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குமான்னு அப்படி கிடையாது. கூடவே ஒவ்வொரு பலனை சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது மிக மிக பயனளிக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு வகையில் நல்ல மாதமும் கூட. ஒரு சில விஷயங்களுக்கு, ஒரு சில 1-2 விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசினியர்கள். அது என்னங்கிறது பின்னாடி பார்த்துருவோம். முதல்ல எங்கெல்லாம் நன்மைங்கிறத பார்த்துருவோம். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே துருதுருன்னு ஒரு ஸ்பீடாக ஒரு ஆளுமை தன்மையோடு இருப்பீங்க. இந்த மாதம் எரிகிற விளக்கில் சற்று எண்ணெய் வார்ப்பது போல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க, அந்த தன்மையை அப்படியே இன்னும் ஃபயர் பண்ணிவிடும், அதிகப்படுத்தி விடும். அந்த மாதிரி ஆள் எதுலேயுமே கெடுபடியாக இருப்பீங்க, ஸ்பீடாக இருப்பீங்க. சட்டு சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ராசிக்குள்ளே செவ்வாய் அமர்றார். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்திலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரிய வெற்றி கொள்வீர்கள்.
உங்களுடைய வேகமும் ஆற்றலும் அளப்பரியதாக இந்த மாதம் அமையும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கல்வியில் நல்ல கவனம் செலுத்துகின்ற அற்புதமான காலம் இது. படிக்கிற பிள்ளைகளுக்கு இவ்வளோ நாள் இருந்த அந்த படிப்பு மந்தம் அதெல்லாம் விலகி, அதுவும் இல்லாமல் ஜூன் மாதம் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கிற மாதத்திலேயே படிப்பில் ஒரு நல்ல ஆர்வத்தோடு சிம்மராசிக்கார பிள்ளைகள் ஆரம்பிப்பார்கள். ஒருவேளை ராகு தசையோ இல்லை 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடக்காமல் இருந்தால் போதுமானது. மற்ற எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டம் படிப்பில் பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் ஜூன் மாதத்தை பொறுத்த மட்டிலும். ஸோ கல்வியில் நல்ல நாட்டம் காட்டுகின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு வீடு வாங்கிறது அல்லது ஒரு இடம் வாங்கிறது அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கிறது, ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கு ஆகச்சிறந்த காலம். ஆமாங்க, சொத்து சேர்க்கைக்கு மிக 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 சிறப்பு மிகுந்ததான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அது உங்களுக்கு நல்ல முறையில் முடியவும் செய்யும். ஆக இந்த காலகட்டம் இதற்கு ஒரு வகையில் சிறப்பான காலகட்டம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், கால்நடை அது மாதிரியான ஒரு பண்ணை வச்சுருக்கிறவங்க, கால்நடை வளர்ப்பு பண்ணுறவங்க, இந்த விவசாய பொருட்கள் சார்ந்து உரம் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கும் பொதுவாகவே தொழில் இந்த காலகட்டத்தில் ஓகே. இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக கொஞ்சம் கூடுதல் நன்மை. இந்த டிராவல்ஸ் வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். அது மாதிரியான ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையவும் செய்யும். ஆக தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகிற மாதமாய் இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக தொழில் நகர்வு நன்றாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜூன் மாதம் வரப்போகுது. நிறைய பேர் ஸ்கூலிங் முடிச்சுட்டு காலேஜஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. சில பேர் யூஜி முடிச்சுட்டு பிஜிக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. சிலர் பிஜி முடிச்சுட்டு ரிசர்ச்சுக்காக அப்ளை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி அந்த உயர் கல்வியில் நல்ல ஏற்றமும், பிடித்த கோர்சஸ் படிக்கிறது, பிடித்த இடங்களில் அந்த ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரியான கல்வி அமைப்புகள் சார்ந்து உயர்கல்வி அமைப்புகள் சார்ந்து சில நல்ல நன்மைகளை பெறுகிற காலம் இக்காலம். உயர்கல்வி சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்று தருவது மாதிரியான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்படுகிற அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசை புக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு, கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிட்டும் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கின்றது என்றால் அல்லது பாக பிரிவினை ஆகியிருக்கு, அதிலிருந்து உங்களுக்கு பங்கு வர வேண்டியிருக்கு, இல்லை அது சம்மந்தமாக கோர்ட்டில் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னு உங்கள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து எது மாதிரியான நகர்வுகள் இருந்தாலும் சரி, அது சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளையும் அது சார்ந்து உங்களுக்கு சாதகமான சில நற்பலன்களையும் வழங்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு, பங்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, தகப்பனார் உறவோடு உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்திருந்திருக்கலாம், அல்லது தகப்பனார் உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் தகப்பனாருடைய ஆதரவு கிடைக்கும், தகப்பனாரின் உறவு மேலோங்கும், தகப்பனார் சார்ந்து சப்போர்ட்டிவான ஒரு பீரியட் இந்த பீரியட். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக இது கிட்டும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது ஒரு உத்தியோகத்தை விட்டுட்டு இன்னொரு உத்தியோகத்திற்கு மாற்றம் அப்படின்னு உங்கள் ஜாபில் யாரெல்லாம் சேஞ்சஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அம்மாற்றங்களை வழங்குவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடக்குமானால் உறுதியாக கிட்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், இல்லை ஏதாவது அரசியல் முக்கிய பதவிகள் பொறுப்புகளில் இருக்கிறவங்க, ஒரு நிறுவனத்தில் ஒரு நல்ல பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு சில கௌரவங்கள், சில அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கும்.
சில பாராட்டுதல்களோ அல்லது சில கௌரவ அமைப்புகளோ கிடைக்கக்கூடிய, அந்த அந்தஸ்து கிரேடு உயரக்கூடிய, அதனால் பெரும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த மாதிரியான சில கௌரவங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் மிக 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 சிறப்பு. பாருங்க, இத்தனை விஷயங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. ஆனால் எல்லாவற்றுக்குமே என்ன நடக்கணும்? தசாபுக்தி நடக்கணும். அது நடக்கலைன்னா பிரயோஜனம் இல்லை இவ்வளோ பேசி. சரிங்களா? இதெல்லாம் நன்மைகள் நண்பர்களே. எங்கே கவனமாக இருக்கணும்? ரெண்டே ரெண்டு இடம்தான். ஒன்று, கணவன் மனைவி உறவில் அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். ஸோ மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லை அப்படின்னு சொன்னால் அது கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்னு அதிகப்படுத்திடும். 6, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஒரு சிலருக்கு பிரச்சனை, பிரிவினைன்னு வழக்கு தொந்தரவு அப்படி கொண்டு போகிறதுக்கான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமானது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உங்களுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ சின்ன சின்னதான உடல் நல தொந்தரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலகட்டம். அப்போ அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. இந்த ரெண்டு விஷயங்களில் சிம்மராசி நேயர்கள் நிதானமாக இருந்துக்கிட்டால் போதுமானது. அனைத்திலும் நல்ல மேன்மையுண்டு. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.